சும்பன் நிசும்பன் என்ற இரண்டு அரக்கர்கள் பிரம்மாவிடம் அழியா வரங்களை பெற்றனர். பிரம்மாவிடம் அரிய வரங்களை பெற்ற அசுரர்கள் தேவர்களை துன்புறுத்தினர். தேவர்கள் தங்களை காப்பாற்றிக் கொள்ள சிவபெருமானிடம் வேண்டிக் கொண்டனர். சிவபெருமான் வேண்டுகோளை ஏற்ற உமாதேவி காளி வடிவம் கொண்டு கருப்பு நிறத்தில் பூமிக்கு வந்தார். அசுரர்களை அழிக்க முன்பு இங்கு சிவலிங்கம் அமைத்து பூஜித்து வழிபட்டார். அசுரர்களை அழித்த பின்பு உமாதேவி இங்கு மீண்டும் தவம் செய்தார். கருப்பு நிறத்தில் இருந்த உமாதேவி தங்க நிறத்தில் ஜொலித்தார். இதனால் சிவபெருமான் இங்கு சொர்ணபுரீஸ்வரராக அருள்பாலிக்கின்றார். கடன் பிரச்சனை உள்ளவர்கள் இங்குள்ள சிவபெருமானை வேண்டிக் கொண்டால் கடன் பிரச்சனையிலிருந்து விடுபடலாம். இந்த ஒரு அற்புதமான ஆலயம் எங்க இருக்குன்னு பார்த்தீங்கன்னா காஞ்சிபுரம் மாவட்டம் உத்திரமேரூர் வட்டம் உத்திரமேரூர்லேருந்து செங்கல்பட்டு செல்லும் சாலையில் சாலவாக்கம் என்ற அழகான கிராமத்தில் தாங்க அமைந்திருக்கு. இது போன்ற வரலாற்று சிறப்புடைய ஆலயங்கள் நம்ம காணொலியில் இடம்பெற்றிருக்கு. நம்ம பேஜை ஃபாலோ பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.